நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடுகளும் மற்றும் அதனோட குட்டிகளும் விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் ஆட்டோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா பதினேழு ஆடுகள். அதில் ஒம்பது ஆடுகளுக்கு இரண்டு குட்டிகளும், மூன்று ஆடுகளுக்கு ஒரு குட்டியும், பாக்கி இருக்கக்கூடிய ஐந்து ஆடுகளும் சினை ஆடுகளாக இருக்குது. ஒரு சில ஆடுகள் தாயும் சினையாக இருக்குது, குட்டிகளும் இருக்குது. இந்த ஆடுகள் அனைத்துமே செம்மறி ஆடுகளுடன் மேய்ந்த ஆடுகள். நல்ல தண்ணியில் நீந்தி செல்லக்கூடிய ஆற்றலுடைய ஆடுகள். இந்த ஆடுகள்லாம் ஆடுகள்லாம் நீங்களே பார்க்கலாம், அனைத்து நிறத்துலையும் இருக்குது. செம்போர், புளியம்போர், செவலப்போர், வெள்ளைப்போர், கன்னி ஆடுகள் போன்ற அனைத்து ஆடுகளும் இருக்குது. ஆடுகள்லாம் நல்லா நீட்டு போக்கு, நல்ல கலரு, நல்ல பால் வர்க்கம் உடைய ஆடுகள். இது செம்மறி ஆட்டு பண்ணையோட மேய்ஞ்சதுனால இது மேய்ச்சல் முறைக்கும் செட் ஆகும், பண்ணை வளர்ப்புக்கும் செட் ஆகும். மொத்தமாக எடுத்து வளர்க்கும் பட்சத்தில் பெரிய லாபத்தை பார்க்கலாம். ஏன்னா ஆடுகள்லாம் குட்டிகளோடனும் சினை ஆடுகளாகவும் இருக்குது. இந்த ஆடுகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அபர்ணா ஆட்டு பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம், கோயில்பட்டி அருகே கரிசல்குலம் என்கின்ற இடத்துல இருக்குது. பாண்டியன் என்கின்றவங்களை தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்களுக்கு விவரங்கள் வேணும்னா அவங்களோட தொலைபேசி எண் தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபது என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இவங்க தமிழ்நாடு முழுவதும் ஆடுகளை டெலிவரி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஆட்டுக்கும் இரநூத்தி ஐம்பது ரூபா விகிதம் டெலிவரி சார்ஜ் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆடுகள்லாம் நீங்களே பார்க்கலாம், நல்ல தரமான நல்ல கொம்படி கொண்ட ஆடுகளாக இருக்குது. நல்ல பால்வரம் உடைய ஆடுகள். அனைத்துமே ஆறு பல், நான்கு பல், இரண்டு பல் தரத்துலேயும் ஆடுகள் இருக்குது. இந்த ஆடுகள்லாம் பாருங்கள், ரெண்டு குட்டியுடன் உடைய ஆடுகள். இந்த ஆடுகள் பல்லே படல, ஆனால் ரெண்டு குட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க செலக்ட் பண்ணி தான் நல்ல ஆடுகள்லாம் நல்லா பால் வர்க்கமாக நீட்டு போக்காக இருக்கா அப்படின்னு பார்த்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி எடுப்பாங்க. அதில் பாண்டியன் அவங்க ஸ்பெஷலிஸ்ட்டு.